காலையில் எழுந்திரிச்சு தொழுதுட்டு தன்னுடைய மளிகை கடையை திறந்தார் தீன் காக்கா. காலண்டரில் இருந்த தேதியையும் கழிச்சிட்டு தன்னுடைய கல்லா இருக்கையில் வந்து அமர்ந்தார். அப்போ கொஞ்சம் நேரத்திலே வந்து வேலையாட்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு சாமான் எல்லாமே எடுத்து வெளியே வச்சாங்க. வியாபாரமும் சூடு பிடிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரமாக கூட்டம் வந்து குறைஞ்சது. இந்த கூட்டம் குறைஞ்ச நேரத்தில் தான் வந்து தீன் காக்கா ஒரு பையனை கவனிச்சாரு. அதாவது அவன் கடைக்கு வெளியில ஒரு 10-15 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் வந்து ரொம்ப அலங்கோலமா நின்றுட்டு இருந்தான். என்னடா இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வேளை பிச்சை கேட்கறான் போல அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா அங்கே வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்ககிட்ட ஒரு 2 ரூபாயை கொடுத்தாரு. வாங்கிட்டு அந்த பையன் வந்து எந்த விதமான அசைவும் இல்லாமல் ரொம்ப சோர்வா இருந்தான். கொஞ்ச நேரத்துல அந்த பையனை வாயை திறந்து எனக்கு பசிக்குது, ஏதாவது தாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டான். ஐயோ, அந்த பையன் வாயை திறந்து பசிக்குதுன்னு சொன்ன உடனே தீன்கா உடனடியாக ஒரு வட்ட பண்ணை எடுத்து அவங்க கையில கொடுத்து, தம்பி இதை சாப்பிட்றா, அங்கே வெளியே சேரு இருக்கு பாரு, அதில் உட்காந்து சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நீ அங்கே உட்காந்தே சாப்பிடு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த சேர்ல உட்காந்து அந்த பையனை வந்து சாப்பிட ஆரம்பிச்சான். அப்பா அவருடைய வீட்டில இருந்து, தீன் காக்கா வீட்டில இருந்து ஒரு தூக்குவாளியில வந்து டீ வந்துச்சு. டீ வந்த உடனே அந்த கடையில் இருக்க பசங்க எல்லாருமே வந்து அந்த டீயை வந்து டம்ளர் ஊற்றி குடிச்சாங்க. அப்போ தீன் காக்கா அந்த டம்ளர்ல கொஞ்சம் டீயை ஊற்றி அந்த பையனுக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பையனுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்போ அந்த பையன் வந்து பண்ணை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பக்கத்துல டீ இருக்கு. அப்போ தீன் காக்கா கிட்ட வந்து சொன்னாரு, தம்பி உனக்கு இன்னொரு பன் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அந்த பையன் இல்லை, எனக்கு டீ இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயையும் குடிச்சிட்டு அந்த பண்ணையும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது, தம்பி இங்கே வா, எங்கே போற, இங்கே வா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டாரு தீன் காக்கா. கூப்பிட்டுட்டு நீ எந்த ஊர், எங்கேருந்து வர, உங்க அம்மா அப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், எனக்கு அம்மா இல்லைங்க, எங்கள் அம்மா எப்போ இறந்துட்டாங்க, ஒரு 7 நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க, நான் வந்து பக்கத்து ஊர்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னு சொன்னோடனே தீன் காக்கா கொஞ்சம் கண் கலங்கிட்டார். சரிப்பா, இப்போ சொந்தக்காரங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எங்கே போற இப்போ அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கேட்டார், கரிசனத்தோட கேட்டாரு. அப்போ அவன் சொன்னா, நான் வேற யாரோடையுமே இருக்க எனக்கு பிடிக்கல, நான் ஏதாவது வேலை தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போனான். உடனே அந்த தீன் காக்கா வந்து, தம்பி இங்க வா, என்னோட கடையிலே நீ வேலை செய்றியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். காக்காவிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா தலையாட்டினான். சரி வா, எங்களோட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போனோன்னு அவருடைய மனைவியான பீவியை கூப்பிட்டு, இந்த பையன் வந்து நான் புதுசா வந்து வேலைக்கு சேர்த்திருக்கேன், அப்துல்லாவுடைய கைலியை சட்டையெல்லாம் எடுத்து இந்த பையனுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு, காலையில வந்து எனக்கு பசியார கொடுத்து அனுப்பும்போது இந்த பையனுக்குமே இனி டெய்லி நீ வந்து சமைச்சு சேர்த்தே கொடுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்ட சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பையன்கிட்ட சொல்றாரு, என்னுடைய சின்னம்மாவோட கைலி சட்டையை நான் இப்போ தரேன், இப்போதைக்கு நீ போட்டுக்கோ, பழசுதான், எதுவும் தப்பா நினைச்சுக்காத, உனக்கு மதியம் நான் புதுசாவே எல்லாமே வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன உடனே காக்காவை பார்த்து அந்த சிறுவன் வந்து மகிழ்ந்தான். அந்த சிறுவனுடைய பெயர் தான் மணியன். ஆமா, உன் பேர் என்னன்னு நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது உன் பேர் என்ன என்று கேட்டோன்னு தான் அந்த பையன் வந்து காக்காட்டா சொல்றான், என்னுடைய பேர் வந்து மணியன், என்ன எல்லாரும் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, நான் உன்னை மணியனே கூப்பிட்றேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீன் காக்கா சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டான். அன்னையிலிருந்து கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு மணி வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தான். 3 வேளையுமே வீட்டு சாப்பாடு தான். அது இதுன்னு குறைவே இல்லாமல் ஒரு மாதமும் ஓடிட்டு. ஒரு மாதம் ஓடின பிறகு மணியா அங்கே வா அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு காக்கா வந்து காக்காவுடைய குரலை கேட்டாவே அந்த பையன் ஓடி வந்துடுவான். மணியன் வந்து ஓடி வருவான். வந்துட்டேன் காக்கா, என்ன காக்கா கூப்பிட்டீங்களே என்னன்னு சொல்லி கேட்பான். உடனே அந்த அவர் சொன்னார், ஒரு மாதம் ஆயிடுச்சுப்பா, இந்த அவனுடைய சம்பளம் வந்து 300 ரூபா, சாப்பாடு தங்குறது எல்லாம் போக அவனுடைய சம்பளம் வந்து 300 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கொடுத்த உடனே அந்த பையன் வந்து, இல்லை எனக்கு இப்போ எதுவுமே வேண்டாம், நீங்களே அந்த காசை வந்து வச்சுக்கோங்க, எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அப்படியா, அதுவும் சரிதான், உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பணத்தை வந்து கொஞ்சம் தனியாகவே எடுத்து பத்திரப்படுத்திக்கிட்டே வச்சுக்கிட்டே இருந்தார். இப்படியே வந்து காலங்களும் உருண்டோடியது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருடங்கள் தாண்டிடுச்சு. அப்போ வந்து மணி வந்து தீன் காக்காட்ட வந்து சொல்றான், வேலைக்கு வந்து அவர் வந்து 10 வருஷம் ஆன பிறகு அந்த தீன் வந்து இப்போ இளைஞன் ஆயிட்டான். இளைஞன் ஆன பிறகு அவனுக்கு திருமணம் செய்து வைக்கணும், அவனுக்கு வந்து பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா நினச்சிக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து காக்காட்ட வந்து அந்த மணியன் வந்து சொல்றான், நான் வந்து கொஞ்சம் மெட்ராஸ் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இழுக்கிறான். என்னடா சொல்லு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, அங்கே ஏதோ விஜிபி கார்டன் ஏதோ இருக்குதாமே, பீச்னு ஒன்று இருக்குதாமே, அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை வந்து சுற்றி பார்த்துட்டு வரேன், என் ஃப்ரெண்டு என்ன மெட்ராஸுக்கு வாடான்னு சொல்லி கூப்பிட்டான், அவனோட தான் நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, சரி நம்ம போய் அவனுக்கு இப்போதான்டா எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன உடனே, உன் வாயில இருந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஆசை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இன்னைக்கு தாண்டா வந்திருக்கு, சரி நீ போயிட்டு வா, எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்டு பத்திரமா போயிட்டு வரணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதில் போகிற, ட்ரெயினில் தானே போகிற அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிச்சுட்டு சரி போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாரு. அப்போ மணியன் சொன்னா, நான் என்ன சின்ன பையனா, எனக்கு இப்போ வயசு 25 ஆகுது, எனக்கு என்ன எனக்கே பார்த்துக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போகலாம். காக்காவுக்கும் அவனை அனுப்புறதுக்கு மனசே இல்லை. இந்த தெய்வம் வந்து நம்ம கடை கடைன்னு இருந்துட்டானே, இப்படி இது இடம் தெரியாத ஒரு இடத்துக்கு போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மனசாக தான் அவனை அனுப்பியும் வச்சாரு. மணியனும் புறப்பட்டு சென்றுட்டான். அவன் போய் 10 நாள் ஆச்சு, எந்த விதமான தகவலும் இல்லை. இன்னும் என்னடா திரும்பவே இல்லையே, எந்த விதமான தொடர்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி தீன் காக்காவுக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுச்சு. சரி மெட்ராஸுக்கு அவருக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பேருக்கு வந்து தொடர்பு கொண்டு விசாரிக்கிறாரு, எந்த விதமான தகவலும் இல்லை. சரி நம்மளே நேரில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நேரில் போய் ஒரு 3 நாட்களாக மெட்ராஸை தங்கி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு விசாரிச்சு பார்க்குறாரு, எந்த விதமான தகவலும் கிடைக்கல. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்துடன் அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டார்.
மணியா மணியான்னு மூச்சுக்கு 300 தடவை அவனை கூப்பிட்டுட்டே இருப்பாரு. இப்போ வந்து அவர் ஊமையான மாதிரி அவருக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அவனோட சேமித்த பணத்தை வந்து பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்தார். தான் வந்து ஒரு கடனாளி ஆகிட்டனே, நான் வந்து என்னை கடனாளி ஆகிட்டா, என்னை கடனாளி ஆகிட்டு இப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரது மனமும் வந்து ரணமாயிருச்சு. இப்படியே நாட்கள் வாரங்கள் ஆச்சு, வாரங்கள் மாதங்கள் ஆச்சு, மாதங்கள் வருடங்கள் ஆச்சு. இப்படியே பல நாட்கள் வந்து ஓடிட்டே போச்சு. மணியனும் வருவான் வருவான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது அவனும் திரும்பவே இல்லை. அவரும் அந்த மனிதனை எதிர்பார்க்கறதை விட்டுட்டார். அப்போ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எதிர்கடையில ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு நபர் இருந்தார். அவர் வந்து தீன் காக்கா கிட்ட, நான் வந்து கடையை வந்து காலி பண்ண போறேன், நீங்க வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்படியா, நான் சரி நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்காவும் சொல்லிட்டாரு. அப்போ அந்த டைம்ல வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பட்டுக்கோட்டையில இருந்து ஒருத்தர் வந்தார், ஒரு வியாபாரி வந்தார். அது தீன் காக்காவுக்கு தெரிந்த ஒரு வியாபாரி தான் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, என்னுடைய மச்சினை வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு பெரிய அளவில் கயிறு கால்மிதி ஏண்டி இதெல்லாம் வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறான். இந்த ஊருக்கு நீங்கள் தான் வந்து மொத்த வியாபாரம் செஞ்சு எனக்கு கொடுக்கணும், நீங்கள் வந்து என்கிட்ட சரக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீன் காக்கா கிட்ட வந்து அவர் வந்து கேட்டார். உடனே காக்கா வந்து சரி நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, நான் நாளைக்கு யோசிச்சுட்டு நான் நாளைக்கு நான் நேர்லேயே வரேன் அப்படின்றாரு. பொருளை பார்த்துட்டு நான் வந்து நம்ம பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தீன் காக்கா சொன்னார். உடனே அந்த வியாபாரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி நம்ம கேட்ட உடனே தீன் காக்கா ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப சந்தோஷமா கிளம்பிட்டாரு. அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு தீன் காக்கா வந்து அவருடைய மனைவிட்ட சொன்னாங்க, பீவிட்ட சொன்னாங்க, எதிர்கடை ராமச்சந்திரன் வந்து கடையை காலி பண்றதா சொல்றான், நம்மளை எடுத்துக்க சொல்றான். பட்டுக்கோட்டையிலேருந்து அதே மாதிரி ஒரு வியாபாரியும் வந்தாரு. அவரோட மச்சினை வந்து கால் மிதி என்று வியாபாரம் ஆரம்பிக்கிறாராம். அதை வாங்கி எதிர்கடையில வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு யோசனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட கேட்கிறாரு. அப்போ மனைவி சொன்னாங்க, நீங்க கடை ஆரம்பிக்கலாம் சரிதாங்க, கடை ஆரம்பிச்சு அதை பார்க்கறதுக்கு ஆள் வேண்டாமா, எனக்கு என்ன பத்தி தெரியாது, நீங்க எங்கிட்ட வந்து யோசனை கேட்குறீங்களே, நீங்க உங்களுக்கு என்ன மனசு தோணுதோ அதை அப்படி நீங்க செய்யுங்க, வியாபாரத்தை பத்திலாம் உங்களுக்கு தான் தெரியும், ஆனா கடைக்கு ஆள் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க, உங்களால கடை நடத்த முடியுமான்னு யோசிச்சுட்டு நீங்க ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தீன் காக்கா வந்து மனைவிட்ட சொல்றாங்க, இல்லடியே மணியனோட காசு என்கிட்ட தான் இருக்கு, அதை வந்து அந்த கடையில வந்து ஒரு முதலீடா போட்டு வைக்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. உடனே அவருடைய எண்ணத்தை வந்து புரிஞ்சுக்கிட்ட அவர் மனைவி வந்து சரிங்க நான் வந்து இறைவன்ட்ட வந்து பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி நல்லதா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மணியனுடைய காசு எடுத்துட்டு சாயங்காலமா வந்து ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி அவருடைய மச்சனுடைய கடைக்கு போறாரு. போயிட்டு அந்த சரக்கு எல்லாத்தையும் பார்க்குறாங்க, சரக்கு அந்த மிதியண்டி எல்லாத்தையும் பார்க்குறாங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கயிறு கீறு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நல்லா இருக்கு, ஓகே, நல்லா தரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இது ஒரு திருப்தி ஆயிட்டு, தீன் காக்கா வந்து திருப்தி ஆகிட்டு கொஞ்சம் அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துடுறாரு. இந்தாங்க பணம், எனக்கு பொருட்கள்லாம் அனுப்பி வச்சிருங்க, நான் இன்னும் ஒரு 2-3 நாளாக தான் நான் கடையை ரெடி பண்ணுவேன், ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ எனக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைங்க அப்படிங்கிற அவருக்கு உண்டான காசெல்லாம் கொடுத்துட்டு போகிறாரு. ஒரு வாரத்தில் வந்து அந்த புதிய கடையும் திறந்துட்டாரு. திறந்துட்டு மிதியண்டியை மட்டும் இல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணி பைகள், ட்ரக்கு பெட்டி, தலையணை, பாய் என பல பொருட்களை வந்து அந்த கடையில் வாங்கி வாங்கி வச்சுட்டாரு. வியாபாரமும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் பல வகையான பொருட்களை வந்து கடையில் வாங்கி வாங்கி அடிக்கிட்டே இருக்கிறாரு தீன் காக்கா. நல்ல திருப்திகரமான வியாபாரமும் ஆரம்பிச்சிச்சு, போதுமான லாபமும் கிடைச்சிட்டு தரமான பொருட்கள் அப்படிங்கிறதால அந்த கடைக்கு வந்து அந்த கடை வந்து அந்த நகரிலே வந்து ஒரு அடையாளமாகவே மாறி போச்சு. தீன் காக்காவினால நம்பவே முடியல இந்த கடையோட வளர்ச்சியையும் வியாபாரத்தையும் பார்த்துட்டு. இப்படி கடையை இருந்து ஆரம்பிச்சு 7 ஆண்டுகளும் கடந்துருச்சு. அதுக்கு மறுபடியும் வந்து சுபு தொழுதுட்டு திரும்ப வந்து கடையை தொடர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு தளர்வான ஒரு ஆள் வந்து கடையை நோக்கி வருவதை வந்து அவர் பார்க்குறாரு. அவர் பார்வையை வந்து கூர்மையாக்கி பார்க்குறாரு. இது யாரு, மணியன் மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்தா மணியன் தான். மணியன் அங்கே வருது மணியன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதட்டமாகி அங்கேருந்து எந்திரிச்சு ஓடி வராரு. அந்த கடையை அதாவது உள்ளே இருந்து எந்திரிச்சு வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்தா அது மணியன் தான். மணியன் வந்து இவரை நிமிர்ந்து பார்த்து பேசாம தரையை பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கான். கீழே கீழ் நோக்கியே பார்த்துட்டே பேசிட்டு இருக்கான். நல்லா இருக்கீங்களா காக்கா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏ என்னாச்சுடா உனக்கு, மெட்ராஸு போயிட்டு வரேன்னு போனேன், ஒரு தேதியும் இல்லை ஒரு செய்தியும் இல்லை, நான் தேடாத இடமே இல்லை, எங்கடா போனேன், என்ன ஆச்சுடா உனக்கு, ஒரு கடுதாசி கூட இல்லையா, நான் தவிச்சு போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து அவன் சொல்ல முடியாத வேதனை காக்கா, என்னால் இது சொல்லவே முடியாத வேதனை அப்படிங்கிறான். என்னடா சொல்லுடா, ஏதோ என்ன தாண்டா சொல்கிறேன் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை நான் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு பெண்கிட்ட வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணோட தப்பாக நடந்து பார்த்தான். அந்த பெண்ணுடைய மானத்தை காப்பாத்துக்காக தான் நான் வந்து அந்த அந்த அவங்கள்ட்ட சண்டை போட்டேன். நான் சண்டை போட்டதில் அவனை அடித்ததில் அந்த அவன் செத்தே போயிட்டான். உடனே என்னை தூக்கி ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷமாக நான் வந்து ஜெயிலில் தான் இருந்தேன். நான் இப்போ வந்து ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொல்ல அழ ஆரம்பித்தான். அதனால தான் என்னால் உங்களுடைய முகத்தை பார்க்கவே முடியலை, பார்க்கவே ஒரு கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மணியை வந்து அழ ஆரம்பிக்கான். அப்படி இல்லடா மணியா, நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, நீ நான் வளர்த்த பிள்ளைடா, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த மணியன் சொல்றான், நான் வந்து ஒண்ணுமில்லாத ஒரு சிறுவனா வந்து உங்ககிட்ட வந்தேன், முன்னாடி வந்தேன். இப்போ அதே மாதிரியே ஒன்றும் இல்லாத ஒரு வாலிபனா உங்ககிட்ட வந்திருக்கேன். அது நான் சிறையிலேருந்து வந்திருக்கேன். கடைசியாக உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. நான் சிறையில் வந்த பிறகு உங்களை கடைசியாக பார்த்துட்டு போகலான்னு தோணுச்சு. அதான் நான் வந்து இப்போ வந்தேன். என்கிட்ட உடல் வலிமையே இல்லை, எனக்கு பசிக்குது காக்கா, ஏதாவது சாப்பிட கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி திரும்ப கண்ணீருடன் மணியன் அதே மாதிரி கேட்குறான். சின்ன வயசுல எப்படி வந்து கேட்டானோ அதே மாதிரி பல வருடங்களுக்கு அப்புறம் அதே மாதிரி கேட்குறான். நீ அழாதடா, நீ உட்காருடா உட்காருடா, முதல்ல இந்த பிஸ்கட்டை சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த பிஸ்கட் எடுத்து கொடுக்குறாரு. அவன் பிஸ்கட்டை சாப்பிட்றான். அதுக்கப்புறம் அவர் குடிக்கிறது வச்சிருந்த டீயும் எடுத்து ஒரு டம்ளர் ஊற்றி அவனுக்கு குடிக்கிறாரு. இதை நீ குடிடா, குடிச்சு நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இதை வந்து பேசிக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி பேசுற சொல்றாரு. இல்லை காக்கா, நான் வந்து வீட்டுக்கெல்லாம் வரலை, நான் வந்ததே வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு அவன் பேச ஆரம்பிக்கிறான். இல்லை காக்கா, நான் வீட்டுக்கெல்லாம் வரலை, நான் வந்து ஜெயிலுக்கு வந்த பிறகு எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து உங்களை பார்க்கவே எனக்கு முடியலை, எனக்கு தெரிஞ்சவங்க யாரையுமே என்னால் ஏறு எடுத்து பார்க்க முடியல. நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு பாவி, ஒரு குற்றவாளி, எனக்கு அப்படிதான் தோணுது. நான் வந்து கடைசியாக அவங்கள பார்த்துட்டு வேற எங்கேயாவது போய் ஏதோ ஒரு வேலையை செஞ்சு ஏதோ கொஞ்ச அளவு வருமானத்தை வச்சு வயிற்ற நிரப்பிக்கிட்டு என் காலத்தை ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக அவங்கள பார்த்துட்டு போகலாம் தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறான். அப்போ தீன் காக்கா சொல்றாரு, ஏன்டா அப்படி நினைச்ச, நான் இல்லையா உனக்கு, என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே, என்னை பத்தி நீ என்ன நினைச்ச நீ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த மணியன் சொல்றான், இல்லை காக்கா, நான் வந்து அனாதையா வந்த போது என்ன நீங்க உங்க வீட்டுல ஒருத்தரா நினைச்சு என்னை வளர்த்தீங்க, பெரிய மனசு காக்கா உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், நான் வந்து இப்படி இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுதுன்னா உங்க பேர் கெட்டு போயிடுவாங்க. ஊர்ல நீங்க நல்ல கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, என்னால் உங்க பேரை கெடுக்க நான் விரும்பல, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க எனக்கு மனசே வரல காக்கா, நான் எங்கேயாவது போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணியன் வந்து எந்திக்கிறான். நான் போறேன் காக்கா அப்படின்னு சொல்லிட்டு மணியை எந்திக்கிறான். போறியா? சரி போ, நீ எங்க போகணும்னு நினைக்கிறியா சிறப்பா போ, ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று பண்ணிட்டு போ அப்படிங்கிறாரு. என்ன காக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அந்த எதிரில் இருக்க பாத்தியா, எதிரில் இருக்க கடை வந்து உனக்கு சொந்தமானது, அதை நீ விற்று அதை காசாக்கிட்டு நீ அதை அப்படி எடுத்துட்டு எங்கேனாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு காக்கா சொன்னார். என்னது எதிரில் இருக்க கடை ஏன் கடையா அப்படின்னு சொல்லி அவர் கை காட்டுற இடத்த பார்த்து இப்படின்னு திரும்பி பார்க்குறான். மணியை வந்து திரும்பி பார்க்குறான். அதுல வந்து போர்டுல வந்து மணியன் கடை அப்படிங்கிற மாதிரி போர்டே மணியனோட பேர்ல தான் இருக்கு. மணியன் மெர்சன்டைஸ் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய பேர்ல தான் அந்த கடையை வந்து நடத்திட்டு வர்றாரு. அதை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஒரே குழப்பமா போயிடுச்சு. என்ன காக்கா இது, என் பேர்ல ஒரு கடையை நடத்துறீங்களா, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்ப மணியன் கேட்ட உடனே காக்கா சொல்றாரு, அது எல்லாம் என் காசு இல்லடா, அது உன்னோட காசு தான்டா, 10 வருஷத்துக்கு மேல நீ என்கிட்ட உழைச்ச காசுடா, உன்னுடைய சம்பள காசுல தான்டா நான் அந்த கடையவே ஆரம்பிச்சேன். இப்போ நல்ல நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருக்குடா அந்த கடையில, அதுலதான் நான் நீ பேசாம போய் அந்த கடையில போய் உட்காந்து முதலாளியா உட்காந்து அதை நீ ரன் பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி தீன் காக்கா சொல்றாரு. அது உன்னுடைய காசு தான்டா, உன்னோட காசு தான் அதில் நான் போட்டேன், முதலீடாக போட்டேன், அது இப்போ நல்ல பெரும் மரமாக மாதிரி நிறைய மரம் நல்லா வளர்ந்துருச்சு, நல்ல வியாபாரம் நடக்குது, அது உன்னோட ஹக்கு தான், அதாவது உன்னுடைய காசு தான், நீ வந்து அது உனக்கு சொந்தமானது தான், இந்தா சாவி, போய் அந்த கடையை திறந்து நீ வந்து கல்லால் உட்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கையை கட்டுறாரு. அதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு புதுசாக ட்ரெஸ் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. எங்களெல்லாம் விட்டுட்டு போறாராம்ல என்று முணங்கிட்டே முகத்தை கொஞ்சம் கோபமா வச்சுக்கிட்டே கொண்டிருந்தார் தீன் காக்கா. மணியனோ திகைத்து மிரண்டு போய் நின்றிருந்தான். இன்னும் ஏன் நிக்க, கிளம்பு, போய் குளிச்சுட்டு வா, என்னை கடன்காரனாவே வச்சிடலாம் நீ முடிவு பண்ணிட்டியா? உன் கடனை அடைக்காம நான் ஹஜ்ஜுக்கு கூட போகாம இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், பாரு என் நிலைமையை பாரு, நீ கூச்ச நச்சம்லாம் படாதடா, இது நீ பெரும்பாடுபட்டு சம்பாதிச்ச காசு, அது உன்னோட காசு, உன்னோட காசுல தான் அந்த கடையை நான் ஆரம்பிச்சேன், பாரு பேரு கூட உன் பேர்ல தான் வச்சிருக்கேன், இதா சாவியை பிடி, போய் குளிச்சுட்டு வந்து உன் கடையை வந்து நீ திறந்து உட்காரு வா, கல்லால வந்து உட்காரு, சீக்கிரம் வா, கடையை திறக்க நேரமாச்சு, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கையில வந்து சாவியை கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் ஒரு முழுமையான மனிதனாக தீன் காக்காவை கண்டான் மணியன். கண்களில் நீரும் தார தாரையாக வழிந்தோடியது. நேர்மை நமக்கு ஈருலகத்திலும் வெற்றியை மட்டுமே தரும். யாருக்கும் தீங்கின்றி நல்லெண்ணத்தோடு பயணத்தை தொடர்வோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.